ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். குன்றெடுத்து ஆனிரை காத்த பிரான் கோவலனாய் குழல் ஊதி ஊதி கன்றுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்துடன் வருவானைத் தெருவில் கண்டு என்றும் இவனை ஒப்பாரினங்காய் கண்டறியேன் ஏடி வந்து காணாய். ஒன்றும் நில்லா வளைகழன்று துகிலேந்து இளமுலையும் என் வசமல்லவே. குன்றெடுத்து ஆனிரை காத்தபிரான் கோவலனாய்க் குழல் ஊதி ஊதி கன்றுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்து உடன் வருவானைத் தெருவில் கண்டு என்றும் இவனை ஒப்பாரினங்காய் கண்டறியேன் ஏடி கந்து காணாய். ஒன்றும் நில்லா வளைகழன்று துகிலேந்து இளமுலையும் என் வசமல்லவே. இது ஒரு பெண் சொல்கிற மாதிரி இருக்குது பாசுரம். குன்றெடுத்து ஆனிரை காத்த பிரான், அர்த்தம் சொல்லணுமா? கோவர்த்தனகிரியை எடுத்து இந்திரன் ஏவி விட்ட மழையிலிருந்து ஆயர்பாடியை காத்த பிரான். அதான் குன்றெடுத்து, குன்று கோவர்த்தனகிரி, காத்த பிரான். கோவலனாய் குழல் ஊதி ஊதி, கோவலனாய் ஆயர் குலத்திற்கு ஒரு தலைவனாய் புல்லாங்குழலை இனிமையாக ஊதி கன்று மேய்த்து தன் தோழரோடு காட்டுக்குள் கன்றினை இட்டு சென்று அங்கு அவைகளை மேய விட்டு தோழரோடு திரும்பி வரான். கலந்து உடன் வருவானை தெருவில் கண்டு, தோழரோடு கலந்து எல்லாரோடும் திரும்பி வருவானை வீதியில் பார்த்துட்டு என்றும் இவனை ஒப்பாரை நங்காய், இது மாதிரியாக இவனுக்கு ஒப்புடைய இன்னொருவரை என்றும் எங்கேயும் நங்காய் கண்டறியேன், நான் பார்க்கவில்லை. என்றுங்கிறது முன்காலத்திலும் இல்லை, வரப்போகிற காலத்திலும் இல்லை, எவ்விடத்திலும் இல்லை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். என்றும் இவனை ஒப்பாரை நன்காய், இவனுக்கு ஒப்பாக அழகுடையவன் மிடுக்குடையவன் அப்படின்லாம் கற்பனை முடியும், திறமை உடையவன். பாரினங்காய் கண்டறியேன், நான் பார்த்ததில்லை. ஏடி வந்து காண, ஏடி இந்த காலத்தில் ஏண்டின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த காலத்தில் ஏடி, ஏடின்னா தோழியே, வந்து காண, வந்து பாரேன் அப்படின்னு சொல்கிறான். என்றும் இவனை ஒப்பாரினங்காய் கண்டறியேன் ஏடி வந்து காணாய். ஒன்றும் நில்லா வளைகழன்று துகிலேந்து இளமுலையும் என் வசமல்லவே.
வளைகள் கழன்று ஒன்றும் இல்லாமல் போயிற்று. அவனை பார்த்த உடனே அவனை பார்த்தா அவனோடு சேர வேண்டுமே என்கிற ஆசையால் உடல் மெலிந்து போய் கையெல்லாம் வளையெல்லாம் விழுந்துடுது. ஒன்று நில்லா வளைகழன்று துகிலேந்து இளமுலையும் என் வசமல்லவே. என்னுடைய உடம்பும் என் வசமில்லாமல் என் உடம்பும் என் வசமில்லாமல் போயிற்று அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். கண்டறியேன் ஏடி வந்து காணாய் ஒன்றும் நில்லா வளைகடன்று துகிலேந்து இளமுலையும் என் வசமல்லவே. உன்னை சொன்ன மாதிரி அவனை பார்த்ததால் என் உடல் மெலிந்து கையில் இருக்கிற வளைகளெல்லாம் கழன்று போயின, ஒன்றும் நில்லா. அதே மாதிரி துகிலேந்து இளமுலையும் என் வசமல்லவே. ஆடை அணிந்த இந்த உடலும் என்னுடைய வசமில்லாமல் போயிற்று. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். குன்றெடுத்து ஆனிரை காத்த பிரான் கோவலனாய் குழல் ஊதி ஊதி கன்றுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்து உடன் வருவானைத் தெருவில் கண்டு என்றும் இவனை ஒப்பாரினங்காய் கண்டறியேன் ஏடி வந்து காணாய் ஒன்று நில்லா வளைகழன்று துகிலேந்து இளமுலையும் என் வசமல்லவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.